Hi guys, welcome back to Mr Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன படம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? நீங்கள் மிரண்டு போகிற அளவுக்கு இப்படி எல்லாமாடா படம் எடுப்பீங்க, இந்த அளவுக்கு வித்தியாசமாக யோசித்துலாம் நீங்கள் படம் எடுப்பீங்களான்ற மாதிரி வியந்து போகிற அளவுக்கு ஒரு வெறித்தனமான சூப்பரான படத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக அந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதனால ஆன்லைனர்லாம் பார்க்காம டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஹியூமன் கேஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா 4 பசங்களை காமிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஊருக்கு வெளியில் இருக்கிற ஃபாரஸ்ட்டில் அதுவும் பேய் இருக்கிற பங்களாவுக்கு யாருக்கும் தெரியாமல் நைட் டைம் இந்த கண்ணாமூச்சி விளையாட போகிறாங்க. ஸோ வீட்டில் பெரியவங்க வந்து அந்த பங்களா இருக்குல்ல அங்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் அப்படி சொன்னால் தானே பசங்க எல்லாத்துக்கும் அங்கே போகிற ஆர்வம் அதிகரிக்கும். நம்ம சும்மா இருந்தால் தான் அவங்களும் சும்மா இருப்பாங்க போல். இந்த மாதிரி தான் இவங்களும் அங்கே என்ன தான் இருக்குன்றத பார்க்கறதுக்காக அந்த பங்களாக்குள்ளே வராங்க. அதில் 2 பொண்ணுங்க 2 பசங்கன்னு மொத்தமாக 4 பேர் வராங்க. அப்படியே அந்த பங்களாவை பார்த்துக்கிட்டே விளையாட ரெடி ஆகுறாங்க. அதில் ஒரு பொண்ணு வந்து கண்ணை பொத்த மற்றவங்க வந்து ஒளிஞ்சிக்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம hero ஹீரோயின் வெளியில தான் ஓட்டுறாங்க. அடுத்தது தான் அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி வீட்டுக்குள்ளே ஒளிய போகிறாங்க. அப்படியே பயந்து பயந்து 2 பேராக வராங்க இல்லையா? ஸோ இதுதான் படத்தோடைய hero ஹீரோயின். இவ்வளோ இருட்டாக இருக்கிற இடத்துல பயம் இல்லாமல் இருக்குமா, தெரியாதனமாக வந்துட்டோமோன்னு யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ பயமாக இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இருந்தாலும் அதில் நிறைய ரூம் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க மெல்ல மெல்ல அப்படியே பயந்து போகிறாங்க. hero ஒரு இடத்துலையும் ஹீரோயின் வேற இடத்துலையும் போய் ஒளியில போகிறாங்க. ஹீரோயின் வந்து எங்கே வராங்கன்னா ஒரு ரூம்குள்ளே ஒளியில போகிறாங்க. அதில் ஒரு பெட்டி இருக்கிறத பார்த்து இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தைரியத்தை வர வச்சு பார்க்க போறா. அந்த பெட்டிக்குள்ளே போய் பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லை, சில சிலந்தி பூச்சிகளும் டஸ்ட்டும் தான் இருக்குது. யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி வர ஹீரோயினுக்கு ஃபீல் ஆக, ஒருவேளை ஃப்ரெண்டு தான் நம்மளை அவுட் பண்ண வந்துட்டாலோ அப்படின்னு யோசிக்க, பட் அவுட் பண்ண வந்தது ஃப்ரெண்டு இல்லைங்க, பேய். அது ஹீரோயின் பின்னாடி உடம்பு இல்லாமல் தலை மட்டும் தனியாக மிதந்து வந்து அப்படியே சிலந்தி போல இருக்கும். அதோடைய கொடுக்க வச்சு அப்படியே நம்ம ஹீரோயினை டச் பண்ண ட்ரை பண்ணுது. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. ஹீரோயின் வந்து பெட்ல இருந்து எந்திரிக்கிறா. இப்போ நம்ம ஹீரோயின் வந்து நல்லா பெரிய பொண்ணாவே வளர்ந்துட்டாங்க. எங்கேயோ கிளம்பி போறதுக்காக லிப்ஸ்டிக்லாம் போட்டு கிளம்புறா. ஸோ போற வழியில ஹீரோயினோடைய ஃப்ரெண்டை பார்த்து அவனையும் பிக்கப் பண்ணிட்டு பேசிட்டே போறாங்க. இவனும் ஹீரோயின் வந்து இந்த சின்ன வயசுல ஒரு கண்ணாமூச்சி விளையாண்டுருப்பாங்க இல்லையா, அந்த கண்ணாமூச்சில விளையாடின ஒருத்தன் தான். ஸோ இவனுக்கு ஹீரோயின் மேல கிரஷ் இருக்கும். அவளை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, அதுவும் இப்படி அழகா லிப்ஸ்டிக் போட்டு வந்திருக்கிறியே அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்க, அதுக்கு ஹீரோயின் அடி அது யாரு போட்டாலும் நல்லா தான் இருக்கும் சரியா அப்படின்னும் போது, இருந்தாலும் உன்னை மாதிரி யாரும் போட முடியாது அப்படின்ற மாதிரி இவன் ஐஸ் வச்சுட்டே வர இப்படியே பேசிட்டு இவங்க எங்க வராங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் வராங்க. ஸோ இவங்க எதுக்குடா இங்க வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஹீரோயின் வந்து இந்த இடத்துல நர்ஸா ஒர்க் பண்றாங்க. இங்க வந்து பார்த்தா ஹீரோயின் கூட சேர்ந்து ஒர்க் பண்ற ஃப்ரெண்டு யாரையுமே காணும், மெயினா டாக்டரையே காணும். ஸோ அவங்க எல்லாரும் எங்க போயிருப்பாங்கன்னா, இது எந்த காலகட்டத்தில் நடக்குதுன்னா இந்த வேர்ல்டு வார் நடந்துச்சு இல்லையா, செகண்ட் வேர்ல்டு வார், அந்த டைம்ல தான் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ வேர்ல்டு வாருக்கு மெடிசின் கொண்டு போய் கொடுக்க போயிருக்காங்க போல. இங்க ஹீரோயினும் அவளுடைய ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்க, சும்மா இல்லாத இடத்துக்கு எதுக்கு நம்ம உட்காந்துருக்கோம், வெளியில போய் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்குறான். வேண்டாம், அப்புறம் யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு ஒரு அம்மா ஒரு பையனை கூட்டிட்டு வந்துடுறாங்க. உடனே ஹீரோயின் அவளுடைய ஃப்ரெண்டு கிட்ட பாத்தியா நம்ம போயிருந்தா என்ன இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டே அந்த அம்மா கிட்ட பையனுக்கு என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா ஒரு இடத்துல கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்கானா, எப்போ பார்த்தாலும் விளையாட்டு தான், இப்போ கீழே விழுந்து எந்திரிச்சு முட்டை பேத்துட்டு வந்திருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அந்த பையனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் போடும்போது அந்த அம்மா ஒரு விஷயத்த நம்ம ஹீரோயின் காதில் போட்டு விடுது. அது என்னதுன்னா, ஊருக்குள்ள ஒரு தலை இல்லாத முண்டம் சுத்திட்டு இருக்குது. அது நைட்ல தொழுவுல கட்டி போட்டிருக்கிற ஆடு மாடு எல்லாத்தையுமே கடிச்சு கொடூரமா தின்னி குடலை உருவி போட்டுருதான். இது எந்த வகை ரத்த காட்டேரினே தெரியல. ஸோ எதுக்கும் நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி கதவு ஜன்னல் எல்லாத்தையுமே பூட்டிட்டு படுங்கம்மா அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து சொல்லிட்டு போக, அடுத்ததான் நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததும் அந்த அம்மா சொன்னது ஞாபகத்துக்கு வருது. உடனடியா ஜன்னல் கதவெல்லாம் காட்டேரிக்கு பயந்து நல்லா பூட்டுறா. அப்படியே அவளுடைய பெட்ல படுத்து தூங்க போறா. அவளுக்கு ரொம்பவே வித்தியாசமான பயங்கரமான கனவெல்லாம் வருது. அந்த ட்ரீம்ஸ் வந்து ஹீரோயின் சின்ன வயசுல ஒரு வீட்டுக்கு போனா இல்லையா, அந்த வீடு அப்புறமா அதுல உள்ள பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வர அதை பார்த்து பதறி நம்ம ஹீரோயின் எந்திரிச்சா கதவெல்லாம் ஓப்பன் ஆயிருக்கிறத பார்த்து ஷாக்காகிறா. யோசிச்சு பாருங்க, இந்த சீன்ல நம்ம ஹீரோயின் எப்படி பயந்து போயிருப்பான்னு. ஏற்கனவே ரத்த காட்டேரி சுத்துதுன்ற மாதிரி பேசிக்கிறாங்க, இதுல கனவு வேற. ஸோ ஹீரோயின் ரொம்பவே குழம்பி போறாங்க. இதுக்கு இடையில நம்ம ஹீரோயினுக்கு செஸ்ட்லாம் ரொம்பவே வலிக்குது. அதுல பிளட்லாம் அங்கங்க கழுத்துலயும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பதறி எந்திரிச்சா அவ படுத்து இருந்த இடம் எல்லாமே ரத்தம். இங்க என்ன நடக்குது அப்படின்னு ஹீரோயினுக்கு புரியாம அவ யோசிச்சு முடிவு எடுக்கிறா. உடனே அவளுடைய ஃப்ரெண்டு கிட்ட அவளுக்கு வந்த கனவை பத்தியும் ஜன்னல் எல்லாம் யாரோ திறந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் ரீசன் நம்ம அந்த வீட்டுக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது போனோம்ல அதுதான் காரணம், நீ அதனால என் கூட அந்த வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறா. அங்க போனா தான் இதுக்கு ஆன்சர் கிடைக்குன்ற மாதிரி நம்புறா போல. ஸோ ஃப்ரெண்டும் பாத்தீங்கன்னா சரின்னு ஒத்துக்கிறான். பசங்க லவ் பண்ணாலே விழுந்து விழுந்து வேலை செய்வாங்க இல்லையா, இதுல இது ஒன் சைடு வேற இல்லையா, ஸோ கேட்கவா வேணும். இப்படியே அவங்க நைட் அங்க டிராவல் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. எப்படியாவது ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு நினைக்கிறான் போல. அவங்க வர்ற வழியில யாரோ வர்ற மாதிரியான சத்தம் கேட்க உடனே அவங்க மறைஞ்சிக்கிறாங்க. பார்த்தா அங்க வர்றது ஹீரோயினோடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஊரை விட்டு போயிருப்பாங்க. இவன் தான் படத்தோட hero. கையில தீப்பந்தத்தையும் எடுத்துட்டு வரான். அதாவது சின்ன வயசுல 4 பேர் கண்ணாமூச்சி விளையாட போயிருப்பாங்கல்ல, அதுல இருந்த hero தான் இவன். ஸோ அவனை பார்த்ததுமே நம்ம ஹீரோயின் ஓடி போய் ஹக் பண்றாங்க. ரொம்ப நாளா எங்க போயிருந்த அப்படின்னு கேட்க இதை பார்த்ததும் ஃப்ரெண்டுக்கு அவ்வளோ கடுப்பாகுது. கரெக்டா சிவ பூஜையில கரடி வந்துட்டான்டா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நானே லவர் கூப்பிட்டுருக்கானே இந்த இருட்டுக்குள்ள அவ்வளோ பயத்தையும் மனசுக்குள்ள வச்சு அவளுக்கு தைரியத்தை கொடுத்தேன், இது எல்லாத்தையுமே அவன் வந்து கெடுத்துட்டான்டா அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்க, அடுத்ததா hero வை பின்தொடர்ந்து ஒரு கூட்டமே கையில தீப்பந்தத்தோடும் கூண்டுகளையும் கொண்டு வராங்க. இதுல லீடரை பார்த்தா மனுஷ மாதிரியே தெரியல. அவன் கூண்டுல இருக்கிற தலையை காமிக்கிறான். இந்த ரத்த காட்டேரிங்க ரொம்பவே டேஞ்சரஸ், அதுங்க நைட் டைம்ல தான் ஆடு மாடுன்னு எல்லாத்தையுமே வேட்டையாடும், சில நேரத்துல மனுஷங்களை கூட வேட்டையாடும். உங்க ஊர்ல இப்படி நடக்குதுன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன், அதுக்கு தான் வந்திருக்கிறோம். இது உங்களுக்கு நம்ப முடியாம தான் இருக்கும். மெயினா வில்லேஜ் லீடர் நம்ப சான்ஸே இல்லை. இந்த ரத்த காட்டேரி மனுஷனை கடிச்சாலோ இல்லைனா அதோடைய ரத்தம் இல்லைனா எச்சு ஏதாவது பட்டாலோ அவன் பெரிய மான்ஸ்டரா மாறிடுவான். இதுல என்ன ஹைலைட்னா பெண் காட்டேரி இன்ஃபெக்ஷன் பெண்ணுக்கு தான் வரும், ஆண் காட்டேரி இன்ஃபெக்ஷன் ஆணுக்கு தான் வரும். அந்த காட்டேரி ஏதாவது ஒரு பொண்ணை கடிச்சா அவளும் தலையில முண்டமா அலையும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அடுத்ததை ஊர் மக்கள் எல்லாருமே அங்கே அசம்பிள் ஆகிட்டாங்க. இந்த தாடி ஹண்டர் வந்து வில்லேஜ் லீடர்கிட்ட எடுத்து சொல்றதை பார்த்து அவங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே தங்குறதுக்கு அலோவ் பண்றாரு. ஸோ அந்த வில்லேஜ் லீடர் வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயின் இருக்கால அவளுடைய அப்பா தான் அவரு. ஸோ அவர் ஊர் மக்களுக்காக இதை ஒத்துக்கிறாரு. ஏன்னா அவங்களே பயந்து போயிருக்காங்க கொஞ்ச நாளா. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்க மறுநாள் நம்ம ஹீரோயினுக்கு அதே கனவு வந்து அடிச்சு பிடிச்சு எந்திரிக்க இப்போவும் கதவு எல்லாமே ஓப்பன்ல இருக்குது. இந்த தடவை ஒரு படி மேலே போய் ஹீரோயினுக்கு ரத்த ரத்தமா வாமிட் வருது. அடுத்தது பார்த்தா பெட்ல ஃபுல்லுமே இந்த தடவை கொஞ்சம் அதிகமாகவே ரத்தம் இருக்கிறத பார்த்து பயங்கர ஷாக் ஆகுறா. அதே போல டிஃப்ரெண்டான பெயின் வர நெக்ஸ்ட் சைடில் பார்த்தா அதுல ஃபுல்லுமே பிளட்டா இருக்குது. அவளுக்கு தெரியுது இது ரத்த காட்டேரி தான்னு. ஸோ அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டும் சேர்ந்து போயிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டு அந்த ஹண்டர்ஸ் டீம்ல ஜாயின் ஆகி இந்த ரத்த காட்டேரியை வேட்டையாட போறேன்ற மாதிரி சொல்றான். இதை கேட்டு hero அவனை தடுத்து இவங்க ரொம்பவே மோசமானவங்க, நீ போய் உன்னுடைய லைஃபை ஸ்பாயில் பண்ணிக்காத அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த ஃப்ரெண்ட் வந்து கேட்குற மாதிரி இல்லை, அவங்க கூட போய் ஜாயின் ஆகிக்கிறான். இன்னும் நிறைய வில்லேஜஸும் பார்த்தீங்கன்னா போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இவங்க இப்படியே ஆர்மி மாதிரி காட்டு பக்கம் அந்த காட்டேரியை தேட இங்க நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே சேஞ்சஸ் தெரியுது. அவளுடைய கழுத்தை வளைச்சி என்னெல்லாம பண்றா. அவளுடைய கழுத்துல இருந்து தலை கொஞ்சம் கொஞ்சமா இழுக்குது. ஹீரோயின் எவ்வளவு தடுத்தும் முடியாம அவ தலை மட்டும் தனியா உடம்புல இருந்து வந்து ரத்த காட்டேரியா மாறிடுறா. அடுத்ததா ஹீரோயினுடைய பக்கத்து வீட்டுல இருந்த பொண்ணு நைட் டைம்ல எந்திரிச்சு என்னுடைய குழந்தைய காணோம் அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே சத்தம் போட உடனே அவளுடைய ஹஸ்பண்டும் இது ரத்த காட்டேரியோடைய வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்டர்ஸை ஹெல்ப்க்கு கூப்பிடுறாங்க. ஹண்டர்ஸ் எல்லாரும் வந்து பார்க்கும்போது அங்க வானத்துல காட்டேரி என்ன பண்ணுதுன்னா அங்கங்கன்னு சுத்திட்டு இருக்க ஹண்டர்ஸ்லாம் சும்மா விடுவாங்களா? இதை பார்த்ததுமே கண்ணா பின்னான்னு சுட ஆரம்பிச்சிருவாங்க. உடனே குழந்தையோடைய அம்மா வந்து சுடாதீங்க, என்னுடைய குழந்தை மேல பற்ற போகுது அப்படின்னு கதறாங்க. இதெல்லாம் ஹண்டர்ஸ் எங்க காதல வாங்குவாங்க, அவங்க பாட்டுக்கு சுட்டு தள்ளுறாங்க. இவனுங்க சுடுறதை பார்த்து பயந்த ரத்த காட்டேரி இவங்க கிட்ட மாட்டினா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருது. லக்கிலேயே அந்த பேபியை மட்டும் போட்டுட்டு போயிருது. அந்த பேபியை கரெக்டா ஒருத்தன் பிடிச்சிட்டான். ஸோ குழந்தைக்கு எதுவுமே ஆகல. இந்த சைடு நம்ம hero வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த காட்டேரி அந்த வழியா போகுது. உடனே நம்ம hero இதை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணி வரான். அது லாஸ்டா ஹீரோயின் வீட்டுக்கு தான் வருது. அச்சச்சோ ஹீரோயின் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு உள்ள வந்தா ஹீரோயினுடைய உடம்புல வந்து அது ஜாயின் ஆகிடுது. ஸோ பேய் பிடிச்சா உடம்புக்குள்ள தானே வரும். ஆனா இங்க என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களுடைய தலை ஹார்ட் மட்டும் தனியா எடுத்துட்டு அதை அப்படியே வேட்டையாடிட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி மறுபடியும் உடம்புக்குள்ள வந்து ஜாயின் ஆகிறது. இதை மேலே ஏறி hero பார்த்துட்டு இருக்க அப்புறம் கால் தவறி அப்படியே கீழே விழுறத நம்ம ஹீரோயினும் பார்த்துட்றா. ஸோ இதை பார்த்ததுமே hero ரொம்பவே ஃபீல் பண்றான். ஹீரோயினுக்கும் hero மேலே லவ் இருக்கும். ஸோ hero வேற நம்மளை பார்த்துட்டான், நானும் இதில் அஃபெக்ட் ஆயிருக்கேன்றது அவனுக்கு தெரிய வந்துடுச்சு. ஸோ இனிமேல் அவனுக்கு என்ன பிடிக்காது அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்றா. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் hero பார்த்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணா கடைசியில் இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி தேம்பி தேம்பி அல்றா. அடுத்ததா hero ஒரு ரத்த காட்டேரியை பத்தி நல்லா தெரிஞ்ச துறவி கிட்ட போய் கேட்குறான், இந்த காட்டேரி எப்படி தான் வந்துச்சு, இதுங்களை கட்டுப்படுத்த என்னதான் வழி அப்படின்னு கேட்குறான். அதுக்கு துறவி வந்து என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் இவங்க வந்து இதுல ஆண் காட்டேரி பெண் காட்டேரின்னு ரெண்டு வகை இருக்குது. ஃபர்ஸ்ட் இவங்க நார்மல் அரக்கன் மாதிரி தான் இருந்தாங்க பல வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறமா அந்த பிளாக் மேஜிக் அதெல்லாம் யூஸ் பண்ணி நைட்டு கொடூரமான உருவத்துக்கு மாறிட்டாங்க.
துறவிக்கு நல்லாவே தெரியுது அந்த காட்டேரியினால பாதிக்கப்பட்டு இருக்கிறது ஹீரோவுக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவங்கன்னு. அதனால அந்த புத்த துறவி உன்னுடைய மனசு என்ன சொல்லுதோ அதுபடி நடன்ற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம hero திரும்பி வரப்போ யோசித்துக்கிட்டே இருக்கிறான் ஹீரோயினை சேவ் பண்றதை பத்தி. அதுக்குள்ள ஹீரோயினுக்கு சேஞ்சஸ் வர ஆரம்பிக்க அவளால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. தரையில கடந்து அப்படியே பொரல்றா. இதை பார்த்த hero உடனே புத்தர் சொன்ன மாதிரி ஒரு 2 சிக்கனை கூடையில போட்டு மேல அனுப்புறான். ஸோ ஹீரோயினுக்கு பசி அடங்காது இல்லையா? ஸோ வெளியில போய் வேட்டையாடி திங்கிறதுக்கு பதிலாக இப்படி நம்ம ஹீரோவே இந்த கோழி அதெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கொடுக்க ஹீரோயினும் அதை கமுக்கமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறா. ஸோ இது மூலமாக நம்ம hero வந்து ஹீரோயினை ஹண்டர்ஸ் கிட்ட இருந்து சேவ் பண்றான். அடுத்ததான் நம்ம ஹீரோயின் ஹீரோவை தேடி அவனுடைய இடத்துக்கு போய் ஹக் பண்ணி உனக்கு எப்படி thanks சொல்லணும்னே தெரியல, நீ மட்டும் இல்லாட்டி ஹண்டர்ஸ் என்ன கண்டுபிடிச்சி இல்லாம பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்ல ஹீரோவும் நான் உன்னை அப்படிலாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல கண்டிப்பா உன்னை பழைய மாதிரி மாத்திருவேன்ற மாதிரியும் சொல்றான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகி லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர்ந்து இப்படியே நம்ம hero என்ன பண்றான்னா ஹீரோயினுக்கு தேவையான அந்த சின்ன சின்ன அனிமல்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கிறான். இது தெரியாம மடச்சாம்பிராணி ஹண்டர்ஸ் கூட்டம் பார்த்தீங்கன்னா மாச கணக்கில் காட்டேரியை தேடி தேடி சுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா hero வந்து இந்த புத்த துறவி சொன்ன ஒரு செடியை தேடி போறான். அதை எதுக்கு தேடி போறான்னா அதுல ஒரு காய் இருக்கும் போல, அதை எடுத்து ஹீரோயினுக்கு கொடுத்தா ஹீரோயின் வந்து கொஞ்ச நேரம் காட்டேரியா மாறாம கண்ட்ரோல் பண்ண முடியும் போல. ஸோ இப்படி இருக்க அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. அங்க ஒரு சின்ன பொண்ணு பெட்ல படுத்திருக்கிறா. அங்க இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயின் கிட்ட வந்து பேசுறான். இன்னைக்கு நைட்டு காட்டேரியோடைய அசூர வேட்டை இருக்குது, இந்த சின்ன பொண்ணை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறான். அங்க இந்த சின்ன பொண்ணு என்ன பண்ணிடுறான்னா ஹீரோயின் குடிச்சு வச்சிருந்த டீ எடுத்து தெரியாம குடிச்சிட்றா. அதை குடிச்சதும் கொஞ்ச நேரத்துல அவளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி காமிக்கிறாங்க. அவளுடைய உடம்புல ஏதோ சேஞ்சஸ் தெரியுது. சடனா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு அவளுடைய அப்பா அம்மா முன்னாடியே ரத்த காட்டேரியா மாறிட்றா. இதை பார்த்து அவளுடைய பேரண்ட்ஸ் வந்து கதறி அழுகுறாங்க. ஐயோ என்னுடைய பிள்ளைக்கு இப்படி ஆகிட்டு அப்படின்னு நெஞ்சு நொறுங்குற மாதிரி அழுறாங்க. இதை கேள்விப்பட்டு ஹண்டர்ஸ் கூட்டம் உடனே அந்த இடத்துக்கு வராங்க. அங்க அந்த பொண்ணுடைய பாடி மட்டும் இருக்குது. அந்த ரத்த காட்டேரி டேபிள்ஸ்க்கு கீழே போய் ஒளிஞ்சிருக்கும். இதை பிடிக்க ஹண்டர்ஸ் என்ன பண்றாருன்னா கையை விட்டு எடுக்க ட்ரை பண்றாரு. ஆனா அவனால முடியல. அதனால அந்த ஹண்டர் அவனுடைய டீம் கிட்ட சரமாரியா சுடுங்கடா அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான். இதை பார்த்தா அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ் என் கண்ணு முன்னாடியே இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு அழுது அழுது அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. ச்சே, எவ்வளோ ஒரு கொடுமை, எந்த ஒரு தாய்க்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. பட் இதை கொஞ்சம் கூட கண்டுக்காம இந்த காட்டு மிராண்டிங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணுடைய இதயத்தை சுக்குநூறா நொறுக்கிட்டு காட்டேரியா அழிச்சிட்டோன்ற கர்வத்துல இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த சின்ன பொண்ணுக்கு இறுதி சடங்குலாம் ரெடி ஆயிட்டு இருக்க அவளுடைய பேரண்ட்ஸ் அழுறதெல்லாம் பார்க்க அவ்வளோ பாவமா இருக்கும். இதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு ரொம்பவே கில்ட்டியா இருக்குது. நம்ம குடிச்சு வச்ச டீனால தான் அந்த பொண்ணுடைய உயிரே போயிடுச்சு அப்படின்னு நினைச்சு மனசுக்குள்ள அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இந்த டைம்லயும் இந்த ஹண்டர் வந்து என்ன கேட்கறான்னா உன்னுடைய பொண்ணு எங்க போயிருந்தா, அவளுக்கு யார் மூலமாக தான் பரவி இருக்குது அப்படின்னு கேட்கறான். அவளுடைய பேரண்ட்ஸும் லாஸ்டா நான் ஹீரோயின் கிட்ட ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன் அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான். அந்த ஹண்டருடைய லுக் வந்து நேராக ஹீரோயின் கிட்ட தான் வருது. ஒருவேளை இவ தான் அந்த காட்டேரியா இருப்பாளோ, இவகிட்ட இருந்து தான் இன்ஃபெக்ஷன் பரவி இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறான். உடனே ஹீரோயின் ஃப்ரெண்டு கிட்ட போய் பம்முறா. அப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து ஹீரோயின் என்னால ஒரு உயிர், அதுவும் சின்ன பொண்ணுடைய உயிர் போயிடுச்சு அப்படின்னு டீ கிளாஸ் எல்லாம் போட்டு உடைக்க கண்டிப்பா அந்த காட்டேரி என்னையும் கொல்ல போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்றா. உடனே hero அவளை சமாதானப்படுத்திட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இதை இப்போதைக்கு தடுக்க வழி என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தர் ஒரு செடியை பத்தி சொல்லியிருப்பார்ல, அதை பத்தி சொல்லி நாம அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். அந்த ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க வந்து மினுமினுக்கிற தோட்டம் மாதிரி இருக்குது. hero அதை குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கிறான். ஹீரோயின் அதுல இருந்து காய் எடுத்து சாப்பிட்றா. அதை சாப்பிட்டதுமே கொஞ்சம் மாற்றம் தெரியுது. உடனே அதை வந்து கொஞ்சம் பறிச்சு வச்சுக்கிறாங்க. ஸோ ஹீரோயின் இந்த டைம்லையும் ஹீரோவை சைட் அடிச்சுட்டு எவ்வளோ கேர் பண்ணி நம்மளை பார்த்துக்கிறான் அப்படின்னு ஸ்மைல் பண்றா. நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்துறேனா அப்படின்னு கேட்க, அப்படிலாம் இல்லை, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு இவன் சொல்றான். ஸோ அப்படியே ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஆகி கிஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த டைம்ல கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்துல ஹண்டர்ஸ் டீம் வந்துட்டாங்க. ஹீரோயின் இப்படி பார்த்ததுமே அவளுடைய ஃப்ரெண்டு hero போட்டு ஃபோர்ஸா அடிக்கிறான். என்ன பண்ணேன்னு தெரியாம ஹீரோயின் என்ன பண்றான்னா, அவ சின்ன பிள்ளையில ஒரு வீட்டுக்கு போயிருப்பா இல்லையா, அங்க போய் அந்த ரூம்க்கே போயிட்றா. இந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் அந்த கியூர் ஆகிற செடியே இருக்கும். ஸோ ஹண்டர்ஸும் பாத்தீங்கன்னா ஹீரோயினை துரத்திட்டே வராங்க. இங்க ஹீரோயின் அந்த ரூம்க்கு வந்து அந்த பெட்டிக்கிட்ட வரா. அதுல ஃபுல்லும் ரெட் கலர்ல இருக்குது. இப்பதான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோயினுக்கு என்ன நடந்துச்சுன்ற விஷயத்தை காட்டுறாங்க. அன்னைக்கு உண்மையா அந்த காட்டேரி நம்ம ஹீரோயினுக்கு கிஸ் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுல இருந்து அவளுக்கு இதெல்லாம் வந்து வந்து போகுது. அப்ப அவளுடைய தலை மட்டும் தனியா போயிருக்குது, உடம்பு ஒரு பக்கம் இருக்குது. ஸோ ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா ஹண்டர்ஸ் டீம்ல இருந்த ஒருத்தனை அப்படியே மேல இருந்து அலைக்கா தூக்கிடுறாங்க. இதை பார்த்ததுமே ஹண்டர்ஸும் சுட ஆரம்பிக்கிறான். இந்த நேரத்துல தான் ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு ஓடி வந்து அவனை தடுத்து ஹீரோயினை ஹண்டர்ஸ் கிட்ட இருந்து அப்படியே காப்பாத்துறான். ஃப்ரெண்டுக்காரன் இப்படி பண்ணதுனால ஹண்டர் அவனை தூக்கி வெளியில வீசிடுறான். இதுல அவனுக்கும் நல்லா அடிபட்டுருது. அடுத்தது ஹீரோயின் இருக்கிற நிலைமையை பார்த்து hero சேஃபா அவளை தூக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுறான். ஸோ இங்க வந்ததுமே நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு வந்திருப்பாங்க இல்லையா, இதை சாப்பிட்டா நார்மலா இருப்பாளே, அதை எடுத்து சேஃபா வைக்கிறா. அதே டைம்ல ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து லீடர் கிட்ட நேத்து காட்டேரி எல்லாருமே தாக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டா ஹண்டர் வந்துட்டான். நேத்து நடந்த கலவரத்துக்கு காரணம் வேற யாரும் இல்லைங்க, இந்த லீடருடைய பொண்ணு தான். இப்போ காட்டேரியா மாறி இருக்கிறதும் இவனுடைய பொண்ணு தான் அப்படின்னு சொல்ல, ஸோ லீடர் பொண்ணு தானே கொஞ்சம் யோசிப்பாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாருமே ஹீரோயினை அட்டாக் பண்ண ரெடி ஆகிட்டாங்க. லீடரும் ஹண்டரை பிடிச்சி திட்டுறாரு, உன்னை ஊருக்குள்ள விட்டதுக்கு கடைசியில என்னுடைய பொண்ணு மேலேயே நீ பழிய போடுறியா அப்படின்னு திட்ட, சரி அப்படின்னா உங்களுடைய பொண்ணை வெளியில வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, லீடரும் ஹீரோயின் வெளியில வாமா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஹீரோயினும் பாத்தீங்கன்னா நார்மல் பொண்ணு மாதிரி வந்து நிக்கிறான். ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பவர்ஃபுல் ஃப்ரூட் தான். உடனே ஹண்டர் ஹீரோயின் இப்படி வருவான்னு எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஸோ ஹண்டர் என்ன பண்றான்னா அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட நேற்று நடந்த உண்மையை சொல்லுடா அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்றான். அதுக்குள்ள ஹீரோயின் முந்திக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா என்ன இவங்க வந்து அட்டாக் பண்ணாங்க, என்கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்ணாங்க, இந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் நேற்று என்ன காப்பாத்தினா அப்படின்ற மாதிரி பிளேட்டை மாத்தி விட, உடனே ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினை காப்பாற்றணுன்றதுக்காக ஆமா ஹீரோயின் சொல்றதெல்லாம் உண்மைன்ற மாதிரி ஒத்துக்கிறான். அவ்வளவுதான். இதை கேட்டதுமே ஊர் மக்கள் சும்மா இருப்பாங்களா, நம்மள அடிச்சே கொன்றுவாங்கன்ற மாதிரி இந்த ஹண்டர் என்ன பண்றான்னா லீடரை பணைய கைதியா பிடிச்சி எப்படியோ அங்கிருந்து எஸ்கேப் ஆகிட்டான். இங்க லீடரும் பாத்தீங்கன்னா என்னுடைய பொண்ணு காட்டேரி இல்லைன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடுச்சுல்ல, ஸோ எல்லாருமே வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த சைடு இந்த ஹண்டரை பாத்தீங்கன்னா உங்க யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கிருந்து கிளம்பிட்டான். இங்க நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டை பார்த்து ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க. என்ன காப்பாத்திக்க உன்னை போய் அந்த ஹண்டர்ஸ் கிட்ட மாட்டி விட்டுட்டேனே அப்படின்ற மாதிரி அப்படியே ரொம்பவே சோகமாகறாங்க. அதே டைம்ல அந்த ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததும் யோசிச்சுட்டு இருக்கிறான். ஒரு பக்கம் ஹீரோயின் இவனை விட்டு போனதை பத்தியும் காட்டேரி கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிறத பத்தியும் நினைச்சு என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு நினைக்கும் போது யாரோ வர மாதிரி இருக்குது. பார்த்தா அது வேற யாரும் கிடையாது, அந்த ஹண்டர் தான். ஏன்டா என்ன காப்பாத்தாம அந்த பொண்ணை காப்பாத்திட்டல அப்படின்னு அவனுடைய கோர பல்லால அப்படியே கடிச்சு வச்சிட்றான். நம்ம ஆரம்பத்துல இருந்து இவன் என்ன ஒரு மார்க்கமா இருக்கான்ற மாதிரி நினைச்சிருந்தோம்ல, ஸோ இவனும் ஒரு காட்டேரி தான் போல. அதாவது ஆண் காட்டேரி வந்து இந்த மாதிரி இருப்பாங்க, பெண் காட்டேரி வந்து நம்ம ஹீரோயின் மாதிரி தலை மட்டும் தனியாக சுத்திட்டு இருக்கும் போல. அடுத்த சீன்ல ஹீரோயின் டெய்லியும் அந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுட்டு காட்டேரியா மாறாம தடுத்து ஊர் மக்கள்கிட்ட எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கிறா. இப்படி நாட்களும் போயிட்டே இருக்குது. ஸோ அவகிட்ட இப்போ அந்த ஸ்டாக் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இதனால hero என்ன பண்றான்னா அந்த செடி எல்லாத்தையுமே வீட்டில் வளர்த்துட்டு வரான். பட் அதில் ஃப்ரூட்ஸ் வந்து வரமாட்டேங்குது. அதுக்குள்ளே செடி வந்து வாடி போயிடுது. ஸோ ஹீரோடைய பிளான் வந்து ஃபெயில் ஆகிருது. இதனால வேற வழி இல்லாமல் hero அந்த செடி இருக்கிற இடத்துக்கு போய் பார்க்குறான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று கூட கிடைக்கல. ஸோ அந்த இடம் பார்க்க அவ்வளோ பிரகாசமாக இருந்துச்சு இல்லையா, ஆனால் இப்போ பார்க்க பார்த்தா இருட்டா டல்லா ஒரு மாதிரி டஸ்ட் ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் அந்த ஹண்டர் தான் போல. இதனால தானே நம்ம ஹீரோயின் தப்பிச்சிட்டாங்கன்றது அவனுக்கு தெரிஞ்சு எல்லாத்தையுமே அழிச்சிட்டான் போல. ஸோ hero ஹீரோயின் கிட்ட இதுக்கு மேலே இங்கே இருக்கிறது சேஃப் கிடையாது, நம்ம இந்த வில்லேஜ்ல இருந்து வெளியில போயிடலாம் அப்படின்னு கூப்பிடுறான். ஹீரோயினுக்கும் இது சரின்ற மாதிரி படுது. ஸோ நாளைக்கு சன்செட் ஆறதுக்குள்ள நம்ம போயிடலான்ற மாதிரி டிசைட் பண்றாங்க. ஸோ இதனால ஃபைனலாக நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்க்க போக அவனுடைய வீட்டுக்கு வந்தா அங்கே அந்த ஃப்ரெண்டை பார்த்தா நல்லா போர்வையை மூடி பெட்ல பயந்து பயந்து உட்காந்துட்டு இருக்கிறான். ஹீரோயின் மெதுவாக கிட்ட வரா, வந்து அவன்கிட்ட ஆறுதலா பேச, நீ இப்போ ஓகே தானே அப்படின்னு கேட்க, எல்லாத்தையுமே பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கேள்வி வேறையா? அதுக்கு ஃப்ரெண்டு, நீ தான் காட்டேரின்னு எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும், நீ ஸ்டார்டிங்லேயே மாட்டை அடிச்சு சாப்பிட்றத நான் பார்த்துட்டேன், அது போக உன்னை ஹண்டர்ஸ் கிட்ட இருந்து காப்பாற்ற தான் நான் அவன் கூட சேர்ந்து அவன் உன் பக்கம் நெருங்க விடாம சுத்த விட்டேன். ஆனால் நான் உனக்காக எல்லாம் பண்ணுனா நீ எப்போதுமே hero கூட தான் இருப்ப, அப்பெல்லாம் மனசு எப்படி வலிக்கும் தெரியுமா, அதெல்லாம் தாண்டி என்னுடைய ஃபோக்கஸ் எல்லாமே உன்னை சேவ் பண்றதுல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனுடைய முகத்தை காமிக்கிறான். அவன் இப்போ ஆம்பளை காட்டேரியா மாறிட்டு இருக்கிறான். ச்சே, இப்படியும் லவ் பண்ணியிருக்கானேன்னு சொல்லிட்டு அவனை ஹக் பண்ணி அவனை விட்டு பிரிஞ்சு போக முடியாம ரொம்பவே ஃபீல் பண்றாங்க நம்ம ஹீரோயின். அடுத்தது hero காமிச்சா புத்தர்கிட்ட இதை பத்தி ஃபுல் டீட்டெயிலாக கேட்குறான். அந்த புத்தரும் அந்த மீதி காட்டேரி கதையை சொல்றாரு. ஃபர்ஸ்ட் எல்லாம் காட்டேரிகள் வந்து நார்மல் மனிதர்களாக தானே இருந்தாங்க, பிளாக் மேஜிக்கை யூஸ் பண்ணி தானே இப்படி மாறிட்டாங்க. அப்படி மாறினதுக்கு அப்புறம் கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஹாப்பியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க போல. அதுல பெண் காட்டேரி என்ன பண்றானா தெரியாம ஒரு வாட்டி ஹஸ்பண்டுக்கு துரோகம் பண்ணிட்டு அஃபேர்ல இருந்திருக்கிறா போல. அதோடைய விளைவா இந்த ஹஸ்பண்ட் காட்டேரி வந்து ஒய்ஃப் காட்டேரியை கொலை பண்ணி இதயத்தை தனியா எடுத்துருவாரு. இந்த ஹார்ட்ல தானே நீ அஃபர் வச்சிருந்த அப்படின்னு நினைச்சு இந்த மாதிரி பண்ணிடுவாரு. அதுல இருந்து அந்த ஆண் காட்டேரிக்கு பயங்கர பகையா மாறி பெண் காட்டேரி இதயத்தை எடுத்து நொறுக்கி கொள்றது தான் வேலையா வச்சிருக்கிறாரு போல. ஸோ அதுவே அப்படியே காலம் கடந்து கடந்து இப்போ இந்த மாதிரி ஆண் காட்டேரி எல்லாமே பெண் காட்டேரியை கொலை பண்றதுக்காக வெறி கொண்டு சுத்திட்டு இருக்குது. ஸோ இப்படி இருக்க இங்க நம்ம ஹீரோயின் சன்செட் ஆகுறதுக்குள்ள அவளுக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு கிளம்புறா. பட் அவளுடைய அப்பா அவளை தடுத்து ஊர் மக்கள் எல்லாருமே ஒரு இடத்துல கூடியிருப்பாங்க. எதுக்குன்னா எல்லாரும் ஒன்னா இருப்போம், யார் அந்த காட்டேரின்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும் அப்படின்னு செக் பண்றதுக்காக. ஆனா இங்க ஹீரோயின் மைண்ட்ல பாத்தீங்கன்னா, அட லூசு அப்பா, நான் தான் காட்டேரி, அதை கூட தெரியாம நீங்க இழுத்துட்டு வந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே கேட்கிறா. இதெல்லாம் தெரியாத அப்பா வந்து தன்னுடைய பொண்ணு தான் காட்டேரின்னு டவுட் பண்றவங்களுக்கு இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக இங்க வந்து உட்கார வைக்கிறாரு. அதே டைம்ல நம்ம hero பாத்தீங்கன்னா ஹீரோயின் சொன்ன டைமுக்கு வராததை பார்த்து ஏதோ தப்பா இருக்குமோ அப்படின்னு யோசித்து ஊருக்குள்ள வரான். அது போக நம்ம ஹீரோயின் மெடிசன் எதுவும் எடுக்கல இல்லையா, அதாவது அந்த ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடாம இருக்கால.
அதனால அவ கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கிறா. அப்படியே அவளுடைய தலை அந்த இடத்துல பறக்குது. அந்த இடத்துல எல்லாருமே அலறி அடிச்சு ஓடுறாங்க. இங்க இந்த ஃப்ரெண்டுக்காரனும் முழுசா ரத்த காட்டேரியா மாறி ஹீரோயினை பிடிக்க வரான். அடுத்தது அவளுடைய தலையை பிடிச்சு கொலை பண்ண போறான். உடனே hero வந்து ஃப்ரெண்டு கிட்ட, டேய் அதுதான் நீ லவ் பண்ண ஆளு, அவளே உன்னை கொல்ல முடியுமா, ஸோ அவளை கொஞ்சம் நினைச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டு ஃப்ரெண்டுக்காரன் அப்படியே மனசு மாறுவான். உடனே ஹண்டர் ஹீரோயின் அட்டாக் பண்ண வரான். அவனும் ஒரு ரத்த காட்டேரியா மாறி இருப்பான் இப்போ ஃபுல்லாவே. ஸோ அவனை தடுத்து ஹண்டர் கூட பறந்து பறந்து ஸ்கைல சண்டை போடுறான் அந்த ஃப்ரெண்டுக்காரன். அப்படியே ஒரு ஃபோர்ஸ்ல ஃபயர்லாம் வருது. சண்டையில ஃப்ரெண்டால ஹண்டரை எதிர்த்து சண்டை போட முடியாம ஹண்டர் என்ன பண்ணிடுறான்னா கடைசியில ஃப்ரெண்டுக்காரனை கொலை பண்ணிடுறான். இந்த டைம்ல hero என்ன பண்றான்னா ஹீரோயினுடைய பாடியை தூக்கிட்டு ஓடி போக ட்ரை பண்றான். ஸோ இதை பார்த்த ஹண்டர் அவனையும் அட்டாக் பண்ண வர அவன்கிட்ட இருந்து hero வை காப்பாற்றணுன்றதுக்காக ஹீரோயின் வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சண்டையை பார்க்கறதுக்கு அப்படியே பேய்க்கும் பேய்க்கும் சண்டை எப்படி இருக்குமோ அது போல பரபரப்பா போயிட்டு இருக்க கடைசியில் அங்க அந்த புத்தர் வந்து கன் எடுத்து அந்த ஹண்டர் காட்டேரியை சுட்டு தள்ளிடுறாரு. அமைதியின் உருவமான இந்த புத்தரை இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு பார்த்தா இப்போ தான் என்ன கதைன்னே தெரிய வருது. என்னன்னா ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோயின் ஒரு பங்களாக்கு போயிருப்பா. அதுக்குள்ள ஒரு பெட்டி இருக்கும். அதுக்குள்ள ஒரு தலை இருந்திருக்கும் இல்லையா, அந்த தலை யாருதுன்னா இந்த புத்தருடைய ஒய்ஃபோடைய தலை தான். அவங்களும் இந்த மாதிரி காட்டேரியினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல. இது தெரிஞ்ச புத்தர் வந்து அவங்களுடைய ஒய்ஃபை கொலை பண்ணவும் முடியாம இந்த ஊர் மக்கள் கிட்ட காமிக்கவும் முடியாம யாருமே வராத இந்த பங்களாக்கு வந்து அந்த பெட்டிக்குள்ள தலையை மட்டும் தனியாக அடைச்சு வச்சிருப்பாரு. அந்த தலை மூலமா தான் நம்ம ஹீரோயின் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ எல்லாமே என்னால தான் ஆரம்பிச்சது, என்னால தான் ஹீரோயின் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்து தான் இந்த புத்தர் வந்து கடைசியில் வந்து இப்படி காப்பாத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க கிட்ட அந்த ரிவர் பக்கம் ஒரு போட் இருக்குது, அதை எடுத்துட்டு போன்ற மாதிரி சொல்றாரு. ஹீரோவும் ஹீரோயினுடைய பாடியை தூக்கிட்டு அந்த போட் பக்கம் போயிட்டு இருக்கிறான். ஒரு பக்கம் ஊர் மக்கள் வந்து துரத்த hero வந்து கஷ்டப்பட்டு ஹீரோயின் தூக்கிட்டு போகன்ற மாதிரி அப்படியே கதை போக hero போட்ல ஹீரோயினுடைய பாடியை போட்டுட்டு ஹீரோயின் இனிமே வராததை பார்த்து சாக்காகி ஹீரோயின் கிட்ட அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற, சீக்கிரமா வான்ற மாதிரி கூப்பிடுறான். அதுக்கு ஹீரோயின் அவளுடைய பாடியை பார்த்துட்டு அது குத்து உயிர் கொலை உயிரா ஊர் மக்கள் ஆக்கி வச்சுட்டாங்க, அதனால என்னுடைய பாடி வந்து இனிமேல் அதுல சேராது, இனிமேல் என்னால என்னுடைய உடம்புக்குள்ள வர முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா சொல்ல ஹீரோவுக்கு ரொம்பவே கஷ்டமாகிடுது. அழ ஆரம்பிச்சிட்டான். உடனே அவன்கிட்ட வந்து அப்படியே கிஸ் பண்றா. கிஸ் பண்ணிட்டு அந்த போட்ல உள்ள ரோப்பை வந்து அவுத்து விட்டுறா. நீ மட்டுமாவது இங்க இருந்து போயிடு அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் அப்படியே கண் கலங்கி நிக்க. ஸோ இப்படியே படத்தை முடிச்சிருந்தாவது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனா என்ன ஆகுதுன்னா அப்படியே ரெண்டு பேரும் கண் கலங்கி பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்குள்ள ஊர் மக்கள் பின்னாடி இருந்து வந்து கண்ணால சுடுறாங்க. பார்த்தா அது ஹீரோயினுடைய நெத்தி போட்லையா பட்டுருது. ஸோ ஹீரோயினுடைய தலை வெடிச்சு செதறுது, அதுவும் ஹீரோடைய கண்ணு முன்னாடி. இதை பார்த்துட்டு hero எப்படி இருப்பான்? ஸோ போட்ல இருந்து இறங்கி வந்து கதறி கதறி அழுகிறான். அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ டேரக்டருக்கு என்ன காண்டுன்னு தெரியல, கடைசியில் இந்த மாதிரி ஒரு சேட் எண்டிங்காக கொடுத்து முடிச்சிட்டாரு. ஸோ ஹீரோயினை சாகாம இருக்கிற மாதிரியாவது முடிச்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன பண்றது, இப்படி முடிச்சிட்டாருல்ல. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி கண்டிப்பாக நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி வித்தியாசமான படங்கள்லாம் உங்களுக்கு டெய்லி வந்துட்டு இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.